இன்றைய அடுத்த செய்தியாக பாமக கட்சியைச் சேர்ந்த அன்புமணி ராமதாஸ் வந்து சில கேள்விகளை எழுப்பியிருக்காரு. இந்த மாதிரி நீங்க வந்து ஆட்சிக்கு வந்தா டாஸ்மாக குறைப்பேன்னு சொன்னீங்களே, உங்க கட்சிக்காரங்களே இவ்வளவு டாஸ்மாக் நடத்துறாங்களே, அந்த லிஸ்ட் எல்லாம் கொடுக்க முடியுமா அப்படின்னு சில போற இடங்கள் எல்லாம் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அதற்கு பதில் சொல்லும் விதமாக அமைச்சர் முத்துசுவாமி சொல்லியிருக்காரு, சட்டப்படியாக நடக்கக்கூடிய சாராய ஆலைகள் அதை பத்தின கணக்கெல்லாம் உங்களுக்கு நாங்க தர முடியாது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மதுக்கடைகளை மூடிட்டோம். சட்டத்திற்கு உட்பட்டு இருக்கக்கூடிய அந்த அரசு ஆலைகள் முதலாளிகள் பெயர்களை வெளியில சொல்ல முடியாது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க சார்?
தமிழ்நாட்டுல நீங்களோ நானோ சாராயம் வைக்க முடியுமா? முடியுமான்னு கேட்கிறேன்.
சார் லைசன்ஸ் வாங்கிட்டு எல்லாம் யாரு வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம் தானே?
டாஸ்மாக் தான் வைக்க முடியும். டாஸ் சாராயம் எப்படி வைக்க முடியும்?
சாராயம் விற்க முடியாது. ஆமா, முடியாது.
TASMAC is the only sole agent entity to sell இந்த லிக்கர்.
லிக்கர்
நீங்களும் நானும் சாராயம் நல்ல சாராயமா வைத்தா கூட கள்ள சாராயமாக தான் கருதப்படும் இல்லைங்களா? அப்ப யார்கிட்ட இருந்து சாராயம் ப்ரொக்யூர் பண்றாங்க என்கின்ற விவரம் வந்து அரசாங்கத்துக்கு தெரியாதா? இல்ல தெரியாம யார்ட்டையோ அப்படி வாங்கிடுவாங்களோ? நம்மளுடைய கேள்வி இதுதான். பாருங்க, சென்னை இதுல மாநகராட்சிக்குள்ளார சென்னை மாநகராட்சியில யார் யார் ஜிஎஸ்டி கட்டுறாங்களோ, சும்மா பா ஏதோ ஒரு கம்பெனிக்காரன் ஜிஎஸ்டி ஒரு சின்ன ஒரு பெட்டிக்கடை வச்சுக்க ஜிஎஸ்டி போட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு உடனே ஃபோன் பண்ணி they are compelled to pay professional tax. நீ ஜிஎஸ்டி கட்டுறல, ஜிஎஸ்டி நம்பர் இருக்குல்ல, ப்ரொஃபஷனல் டாக்ஸ் கட்டு. இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. பெட்டிக்கடை வியாபாரிகள் முதற்கொண்டு கணக்கெடுக்கக்கூடிய அரசாங்கத்தால சாராய ஆலையுடைய முதலாளி யாரும் தெரியாதா? கணக்கெடுக்க முடியாதா? அப்ப உங்களை பாதுகாக்கிறதுக்காக இந்த மாதிரி முயற்சி பண்றாங்களா? அது ஒரு தொழில், சட்ட ரீதியான தொழில். அப்ப எல்லாத்தையும் தொழில் சொல்லுவீங்களா? என்ன ஒரு நியாயம் இருக்கு? இங்க பாருங்க, தமிழ்நாட்டுல எத்தனை கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்கிறதோ அதே போல two point five times higher than TASMAC கடை இருக்கு. அப்ப கல்விக்கு முக்கியத்துவமா டாஸ்மாக் முக்கியத்துவமா? எங்க போயிட்டு இருக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்?
ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கான ரெவென்யூ வரக்கூடிய ஆதார ஸ்தலமாக இருப்பது இந்த லிக்கர் ஷாப்பு தான்.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, சாராயம் ஆலை வைத்திருக்கக்கூடிய, சாராயம் வியாபாரம் செய்திருக்கக்கூடிய பண முதலைகள் கையில் ஆட்சி போனால் அவங்க பண முதலை பண்ண மாட்டான், அவனுக்கு பினாமியா இருப்பான். ஆனா இன்டைரக்டா பார்த்தா அவங்க தான் இருக்காங்க. அவங்க கையில ஆட்சி இருக்கும்போது என்ன நினைப்பாங்க? எப்படியெல்லாம் இந்த சாராயத்தை பெருக்கணும், கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வருது என்பது ஒரு பக்கம், இவங்களுக்கு வருமானம் வராமையே இருக்குது, அதே அளவுக்கு இவங்க வருமானம் கூடியது இல்லையா?
கண்டிப்பா
அப்ப தீபாவளிக்கு வெடிக்காதே என்று சொல்லக்கூடியவர்கள் குடிக்காத எங்க சொல்லியிருக்காங்களா? தீபாவளி புனி புனிதமான நாள், நல்ல பண்டிகை நாள், குடிக்காதே. ஒவ்வொரு தீபாவளிக்கு எப்படி இது டார்கெட் கொடுத்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிதானே பிளான் பண்றான்.
இந்த ஆண்டு எழுநூறு கோடிக்கு மேல விற்பனை நடைபெற்றிருக்கு.
ஒரு புள்ளிவிவரம் சொல்லுது பாருங்க, தமிழ்நாட்டுல வந்து மொத்தம் உள்ள ஆண்களுடைய எண்ணிக்கை நாலு கோடி பேருக்கு கிட்டத்தட்ட.
அதுல உழைக்கும் ஏஜ், ஒரு நல்ல ஆக்டிவா இருக்கக்கூடிய ஏஜ் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ்னு வச்சுக்கோங்களேன், twenty five to forty five அந்த ஏஜ்ல இருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ். சரிங்களா? இந்த ரெண்டு புள்ளி ரெண்டரை கோடி மக்கள் தமிழக ஆண்கள் உழைக்கும் பருவத்தினர்ல தொண்ணூறு லட்சம் பேர் தினசரி டாஸ்மாக்ல போய் குடிக்கிறாங்க என்று புள்ளி விவரம் சொல்கிறது. இதுல பாருங்க, எண்பது லட்சம் அதிமுக ஆட்சி, எடப்ஸ் ஆட்சியில பத்து லட்சம் கூடி இருக்கு. அரசாங்கத்துக்கு வருமானம், சார ஆலைகளுக்கு வருமானம். அப்ப கிட்டத்தட்ட more than one third of the ஒரு மொத்த உழைக்கக்கூடிய வர்க்கத்துல கிட்டத்தட்ட ஒன் தேர்ட் வந்து தினசரி குடிச்சிட்டே இருக்கான்னா அவனுடைய இது எப்படி எஃபிஷியன்சி எப்படி குறையும், எந்த அளவுக்கு குறையும் பாருங்க. Thirty percent. அது யாராவது யோசனை பண்ணி பார்த்துருக்காங்களா? அந்த பணம் வந்து தினசரி ஒரு கூலிக்கு வேலைக்கு போறவன் ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சு எழுநூறு ரூபாய் குடிச்சிட்டு முந்நூறு ரூபாய் விட்டு கொடுத்து குடும்பம் எப்படி நடக்கும்? அதான் ஒரு மீம்ஸ் ஒண்ணு பார்த்தேன். ஒரு ஒருத்தர் சொல்றான் வந்து, என் மகன் வந்து காசு கொடுக்கல, கருணாநிதி பெத்த மகன் மாசம் மாசம் காசு கொடுக்குறாரு அப்படின்னு ஒருத்தர். கீழே வந்து அந்த லைலா படத்துல ஒரு லூசு லூசுன்னு பேசுற மாதிரி ஒரு வசனம் வரும். அதே அந்த படத்தை போட்டு லூசு லூசு, உன் மகன் டாஸ்மாக் போகாம இருந்தா ஒவ்வொரு நாளும் அதே காசை கொடுப்பானே அப்படின்னு வருது. அதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டு நிலைமை. இப்போ மாசம் என்ன பண்றான், ஆஹ் பத்தாயிரம் சம்பாதிக்கிறான் இல்லையா, குடிச்சுல ஒன்பதாயிரம் செலவு பண்றாங்க. அப்படிதான் இருக்கு. ஆகவே இந்த அளவுக்கு வந்து அரசாங்கமே ஊக்குவிக்க தொழிலாக டாஸ்மாக் இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இந்த அரசாங்கம் சாராய வியாபாரிகளை காப்பாற்றிக் கொண்டு இருக்கிறது. அல்லது இந்த அரசாங்கமே பினாமியாக சாராய வியாபாரத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. இது எந்த கழக ஆட்சி இருந்தாலும் சரி, அதிமுகவும் திமுக அதனுடைய டாப் லீடர்ஸ் எல்லாத்துடைய கையில் தான் சாராய ஆலைகள் இருக்கின்றன. அதனால தமிழக மக்களை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை. மக்கள் எக்கேடு கெட்டாலும் சரி, இவங்களுடைய வியாபாரம் நடக்கும், அரசாங்கத்துக்கு இன்டைரக்டா வருமானம் வரும். ஒழுங்கா நிர்வாகம் செஞ்சு வருமானம் வர செய்யறதுக்கு உங்களுக்கு வக்கு இல்லை, இப்படிதான் வருமானம். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு படுபாவி, ஒரு மோசமான செயல் அரசாங்கமே செய்து கொண்டிருக்கிறது, மிக தவறு. அதற்கு சப்பை கட்டு கட்டுவது போல இந்த அமைச்சர் பதில் சொல்லியிருக்காரு. இது பாருங்க, அவருக்கு பேர் வந்து மது விலக்கு ஆயத்தீர்வை அமைச்சர். அரசாங்கமே வந்து டாஸ்மாக் நடத்துமா? அப்ப அரசாங்கத்துல ஒரு அமைச்சர் வந்து மது விலக்குக்கு இருப்பாராம். என்ன கான்ட்ரடிக்ஷன் பாருங்க. இதெல்லாம் யாரும் யோசிக்கிறதுல கேட்கறது கூட இல்லை. ஆகவே தமிழகம் தள்ளாடி கொண்டிருக்கிறது கழக ஆட்சிகளிலே. கழக ஆட்சி மாறினால்தான் இந்த தள்ளாடக்கூடிய நிலைமை மாறும். அப்பதான் உண்மையான விடியலே வரும்.